அனைவருக்கும் வணக்கம். Boycott Little Jaffna. Eelam Little Jaffna என்கின்ற திரைப்படம் இம்மாதம் 30ஆம் தேதி பிரான்சின் திரையரங்குகளெங்கும் வெளியாக இருக்கின்றது. ஈழத்தமிழர்களுடைய வாழ்வியலை, குறிப்பாக புலம்பெயர்ந்து வாழ்கின்ற ஈழத்தமிழர்களை, அதிலும் குறிப்பாக பிரான்சில் வாழக்கூடிய மக்களை, எங்களுடைய போராட்ட வரலாற்றை, இந்த போராட்டத்தை முன்னெடுத்தவர்களை, இந்த போராட்டத்துக்கு ஆதரவாக செயற்பட்ட வர்த்தகர்கள், பொதுமக்கள், இளையவர்கள் அனைவரையும் ஒரு தவறான முறையில் சித்தரித்து இந்த திரைப்படம் வெளியாக இருக்கின்றது. எங்கள் கையை வைத்து எங்கள் கண்ணை குத்துவது போல ஒரு தமிழ் இளம் சமூகத்தைச் சேர்ந்த ஒரு இயக்குனரால் இந்த திரைப்படம் உருவாக்கப்பட்டிருக்கின்றது. இது பல்வேறு வெளிநாட்டு திரைப்பட விழாக்களில் பங்கு பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த திரைப்படம் வருகிற 30ஆம் தேதி உத்தியோகபூர்வமாக அனைத்து திரையரங்குகளிலும் வெளியாக இருக்கின்றது. மிகப்பெரிய பண முதலீட்டுடன் உருவாக்கப்பட்டுள்ள இந்த திரைப்படம் எங்களுடைய போராட்ட வரலாற்றை மிக மிக தவறான முறையில் சித்தரிக்கின்றது. எங்கள் வாழ்க்கை முறையை மிக தவறான முறையில் சித்தரிக்கின்றது. எங்கள் வரலாற்றை திரிவுபடுத்துகின்றது. எங்கள் இளையவர்களை வன்முறையாளர்களாக காட்டுகின்றது. இந்த தேசத்திலே தமக்கான ஒரு அடையாளத்தை ஏற்படுத்தி நீண்ட காலமாக ஒரு அர்ப்பணிப்புடன் செயற்பட்டு வருகின்ற அனைத்து மக்களையும், குறிப்பாக வர்த்தகர்களை ஒரு மாஃபியாக்களாக, தவறானவர்களாக சித்தரித்து இந்த திரைப்படம் வெளிவர இருக்கின்றது. இதன் அடிப்படையில் ஈழத்தமிழர் திரைப்பட சங்கம் கடந்த 14ஆம் தேதி பிரான்சில் இருக்கக்கூடிய அனைத்து தமிழ் சிவில் கட்டமைப்புகளையும் அழைத்து ஒரு ஆழமான கலந்துரையாடலை மேற்கொண்டு ஆலோசனைகளை கேட்டிருந்தது. இதன் அடிப்படையில் பிரான்சில் இருக்கக்கூடிய அனைத்து சமூகத்தினரும் அனைத்து கட்டமைப்பினரும் இணைந்து இந்த திரைப்படத்தை காலத்தின் தேவை கருதி, வரலாற்றின் முக்கியத்துவம் கருதி இந்த படத்தை புறக்கணிப்பதாகவும் அதற்கு எதிரான நடவடிக்கைகளை வாய்ப்புள்ள அனைத்து வழிகளிலும் மேற்கொள்ளவும் தீர்மானம் எடுக்கப்பட்டிருக்கின்றது. மிகவும் முக்கியமாக இந்த திரைப்படத்துக்கு எதிரான சட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்ள ஒரு நிபுணர் குழு அமைக்கப்பட்டு அதற்கான வேலைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இந்த திரைப்படம் எங்களை ஒரு கட்டமைக்கப்பட்ட இன அழிப்புக்கு உட்படுத்துகின்றது என்று நாங்கள் திடமாக நம்புகின்றோம். இன அழிப்பை எங்களுடைய ஈழத்தமிழினம் கடந்த பல தசாப்தங்களாக எதிர்கொண்டு வருகின்றது. 2009க்கு பின்னர் திட்டமிடப்பட்ட பல்வேறு வழியிலான இன அழிப்பினூடாக எங்கள் தமிழ் சமூகம் பல்வேறு மடைமாற்றம் செய்யப்பட்டு எங்களுடைய போராட்டமும் இந்த மக்களுடைய வாழ்வியலும் சிதைக்கப்பட்டு வருகின்றது. அதன் ஒரு மிக முக்கிய அங்கமாக இந்த திரைப்படம் இருப்பதை நாங்கள் மிக முக்கியமாக காண்கின்றோம். எங்களுடைய வரலாற்றை திரிவுபடுத்தி சிதைக்கின்றது, உண்மைக்கு புறம்பான செய்திகளை வெளியிடுகின்றது. ஒரு சினிமாத்தனமான காட்சிகளின் ஊடாக வெளிநாட்டவர்கள் மத்தியில் எங்கள் தமிழ் சமூகத்தினுடைய வாழ்வியலை, அவர்களுடைய மேன்மையை, பண்பாட்டை மிகவும் கொச்சைப்படுத்தும் விதமாக இந்த திரைப்படம் அமைந்திருக்கின்றது. இந்த வகையில் ஈழத்தமிழர் திரைப்பட சங்கம் பிரான்சில் இருக்கக்கூடிய அனைத்து சிவில் கட்டமைப்புகளுடன் இணைந்து அவர்களுடைய ஒப்புதலுக்கு இணைவாக அவசர அவசரமாக ஒரு வேலை திட்டத்தை முன்னெடுத்திருக்கின்றது. இணைய வழியூடாக இந்த திரைப்படத்துக்கு எதிரான எங்களுடைய வாக்குகளை பதிவு செய்தல். குறைந்தபட்சம் 1000க்கு மேற்பட்டவர்கள் இந்த இணைய வழியூடாக உங்களுடைய வாக்குகளை வழங்கும் பொழுது இந்த திரைப்படத்தை குறித்த திகதியில் வருகிற 30ஆம் திகதி இதனை வெளியிடாமல் தடுக்க முடியும் அல்லது அந்த திகதியிலிருந்து ஒத்தி வைக்க முடியும்.
ஒத்திவைக்கப்பட்ட பின்னர் ஒரு சட்ட நடவடிக்கையை மேற்கொண்டு நாங்கள் நியாயம் கேட்க முடியும். அந்த படத்தினுடைய தவறான காட்சிகளை நீக்க முடியும் அல்லது அந்த திரைப்படத்தையே ஒட்டுமொத்தமாக நிறுத்த முடியும். இதற்கான வாய்ப்புகள் பிரான்சினுடைய சட்டத்துக்கு அமைவாக முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றன. இங்கே இந்த தொடுப்பை நீங்கள் கிளிக் செய்வதன் ஊடாக உங்களோட பெயர் விவரங்கள் கேட்கப்படும், உங்களுடைய மின்னஞ்சல் கேட்கப்படும், அதன் கீழே நீங்கள் வாழுகின்ற நாடு, அதற்கும் கீழே இந்த மனுவை நீங்கள் ஏற்றுக்கொள்கிறீர்கள், ஆம் உய் என்கின்ற அந்த பட்டனை நீங்கள் செலக்ட் செய்வதன் ஊடாக உங்களுடைய எதிர்ப்பை நீங்கள் தெரிவிக்க முடியும். அதன் கீழே உங்களுடைய இந்த பெயர் விவரங்கள் வெளியிலே தெரிய தேவையில்லை, அவை இரகசியமாக இருக்கட்டும் என்று நீங்கள் கருதினால் கீழே இருக்கக்கூடிய இந்த குறிப்பிட்ட பட்டனை நீங்கள் செலக்ட் செய்வதன் ஊடாக, இந்த ஆப்ஷனை நீங்கள் டிக் செய்வதன் ஊடாக உங்களுடைய விவரங்கள் மறைக்கப்படும். ஆனால் உங்களுடைய வாக்கு அங்கே எண்ணிக்கைக்கு சேர்க்கப்படும். நீங்கள் வாக்களித்த பின்னர் உங்களுடைய மின்னஞ்சலுக்கு ஒரு தொடுப்பு அனுப்பி வைக்கப்படும். இது நீங்கள் தான் என்பதை உறுதிப்படுத்தவும், உங்களுடைய மின்னஞ்சலை தவறாக இன்னொருத்தர் பயன்படுத்தாமல் இருப்பதற்காகவும் இந்த ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. அந்த தொடுப்பை கிளிக் செய்து நீங்கள் உறுதிப்படுத்த வேண்டும். கீழே ஒரு சிவப்பு பட்டன் காண்பிக்கப்படும். அதனை கிளிக் செய்வதனூடாக உங்களுடைய வாக்கு உறுதிப்படுத்தப்பட்டு அந்த வாக்காக மாறும். அனைத்து புலம்பெயர்ந்த தேசத்து உறவுகளும் இந்த தொடுப்பை கிளிக் செய்து உங்களுடைய வாக்குகளை அவசரமாக பதிவு செய்யுங்கள். வருகிற 29ஆம் தேதிக்கு முன்பதாக நாங்கள் 1000க்கும் மேற்பட்ட வாக்குகளை வழங்குவதனூடாக, பதிவு செய்வதனூடாக இந்த திரைப்படத்தை நாங்கள் குறித்த தேதியில் வெளியிடுவதை தடுக்க முடியும். இந்த திரைப்படம் தமிழர்கள் செறிந்து வாழுகின்ற பகுதிகளில் avant première, அதாவது சிறப்பு காட்சிகளாக திட்டமிடப்பட்டு முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. பொண்டி மற்றும் லாகுர்னோப் மற்றும் மொன்த்ரோய் பகுதிகளில் இந்த திரைப்படம் சிறப்பு காட்சிகளாக தமிழர்களை மையப்படுத்தியதாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. அதற்கு எதிராகவும் நீங்கள் குறிப்பிட்ட பகுதியைச் சேர்ந்த மக்கள் அந்த திரையரங்குகளுக்கு சென்று அந்த இயக்குனர், அந்த படக்குழுவினர் அங்கே வருகை தருகின்றார்கள். அவர்களுக்கு எங்களுடைய எதிர்ப்பை தெரிவியுங்கள். அதாவது திரைப்படத்தை பார்த்து இந்த திரைப்படத்திலே இருக்கக்கூடிய தவறுகளை சுட்டி காட்டுங்கள். இந்த பிரான்சினுடைய சட்டத்துக்கு அமைவாக நீங்கள் நடந்து கொள்ளுங்கள். எங்கள் இளம் தமிழ் சமூகம் பல்வேறு துறைகளில் இன்று அரசு மட்டங்களில் இணைந்து வேலை செய்கின்ற ஒரு சமூகமாக வளர்ச்சி கண்டு வருகின்றது. ஆனால் இந்த திரைப்படம் அந்த இளையவர்களை ஒரு வன்முறையாளர்களாக சித்தரிக்கின்றது. எனவே இனிவரும் காலங்களில் இந்த நாடுகளைச் சேர்ந்தவர்கள் எங்களை பார்க்கின்ற விதம் வேறொரு கோணத்தில் அமையும். அவ்வாறான ஒரு மிக முக்கியமான தவறை இந்த திரைப்படம் செய்கின்றது. அதற்கு நாங்கள் இடமளிக்க கூடாது. எனவே அனைவரும் மிக விரைவாக இந்த படத்துக்கு எதிரான பணிகளில் எங்களோடு இணைந்து ஒத்துழைக்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். மீண்டும் அடுத்தடுத்த வேலை திட்டங்கள் பதிவுகளூடாக உங்களை நாங்கள் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.